அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வைகாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வைகாசி மாதம் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்த வைகாசி மாதத்துல சூரிய பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் மாதமே வைகாசி மாதம். அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சுக்கிர பகவான் அதே வைகாசி பதினேழாம் தேதி அன்னைக்கு மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போறார். அதே மாதிரி புதன் பகவானும் இரண்டு ராசிகளை கடக்கிறார். எப்படின்னு கேட்டா வைகாசி நான் ஒன்பதாம் தேதி மேசத்துக்கும் வைகாசி இருபத்தி மூணாம் தேதி ரிஷபத்துக்கும் வரார். அப்படிங்கும் போது புதன் பகவானோட வேலைகள் இந்த வைகாசி மாதத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இது மட்டும் இல்லாம வைகாசி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச எதிர்பார்க்கிற அந்த ராகு கேது பயிற்சியும் நடக்குது. சோ இத்தனை கிரக பெயர்ச்சிகளானது இந்த வைகாசி மாசத்துல மட்டும் நடக்குது. சோ இந்த வைகாசி மாதத்துல உலக ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நிகழும். எந்தெந்த மாதிரினா இப்ப சிம்மத்துக்கு கேது வருது, அரசாங்க ரீதியா ஏதாவது நிகழ்வுகள், முக்கியமான அதிகார பதவியில இருக்கிறவங்க திடீர்னு பதவி விலகலோ இல்ல உடல்நிலை பாதிப்போ இல்ல முக்கியமான பெரும் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஏதோ உடல்நிலை பாதிப்பு சார்ந்த அமைப்புகளோ இல்ல அவங்க திடீர்னு காணாம போறதோ, நல்ல பீக்ல இருந்த தொழில் சார்ந்த அமைப்புகளே காணாம போற அமைப்புகளோ இருக்கும். ஏன்னா வைகாசி மாசத்துல நெகட்டிவா சொல்றியா அப்படின்னு கேட்டா அந்த தொழில் தலைமை பதவி அரசாங்கத்திலேயே முக்கியமான நபர் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும் பாத்தீங்களா, அந்த பெரிய ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதை ஃபர்ஸ்டா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பா இருக்கும் இல்லையா, மத்தபடி உள்ளவங்களுக்கு எல்லாம் பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அடிமட்ட தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். கூலி தொழிலாளிகள், வியாபார, அதே மாதிரி லேபர் ஒர்க் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் புரட்சி மாதிரியே நடக்கும். எல்லா வகையிலையும் ஆதரவு, அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அடிமட்ட லெவல்ல உள்ள ஆள் மிகப்பெரிய அந்தஸ்தை அடையிற தன்மையும் நடக்கும். இது பொதுவா வைகாசி மாசத்துல நடக்க போகுது. இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்க ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் பாதிப்பு இருக்கு. அவங்க உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு உங்களால பாதிப்பு. நான் சொல்வதை கேள். நீங்க இந்த நேரத்துல உங்க சகோதர சார்ந்த சகோதரி சார்ந்த அமைப்புல எந்த டச்சும் வச்சுக்க கூடாது. அவங்க இஷ்டம், அவங்க லைஃப், அவங்க பாத்துக்கிறாங்க, நீங்க ஒதுங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பால சிறு சிறு பாதிப்புகள் நிகழும். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்பு, உங்க பேர்ல இருக்கிற லேண்ட் ரிலேட்டடாவே அதையே இழக்கணும், வித்துடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கிரியேட் ஆகும். நமக்கு எதுக்கு, நம்ம வச்சு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல பழுது பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை, பழுது பார்க்கணும், இல்லாட்டி அதை வித்துட்டு புதுசா எதுவும் வண்டி வாங்குவோம், புதுசா எதுவும் கார் வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. அதே மாதிரி தாயாரின் உடல்நிலை சார்ந்த அமைப்பு சிறிது பாதிக்கப்படும். அதுவும் தாயாருக்கு எப்படி பாதிக்கப்படும்னா கழிவு சார்ந்த அமைப்பு, கழிவு போக மாட்டேங்குது, மோஷன் சரியா வரல, எனக்கு உடல் உபாதைகள் இருக்கு, முழங்காலுக்கு கீழ் வலி ஏற்படுது. ஏன்னா ராசியை சனி பகவான் உங்களுக்கு பாக்குறாரு, நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல வந்துடுறாரு சனி பகவான். அப்படிங்கும் போது முழங்காலுக்கு கீழே பாதிப்பு வருது அப்படிங்கிற ஒரு தன்மைகளால இந்த மாதம் கொஞ்சம் உங்களுக்கு இதா இருக்கும். அதே மாதிரி நாலுல கேது பகவானும் வர்றது கொஞ்சம் தப்பு தான். சோ இந்த நேரத்துல தாயாரோட உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. உங்களுக்கே குழப்பங்கள் அதிகமா வந்துடும். அதாவது எப்படின்னா, என்ன செய்யறது, எப்படி செய்யறது, நமக்கு அட்வைஸ் பண்ண இந்த நேரத்துல ஒரு ஆள் இல்லையே, நமக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்துடும். குழப்பங்கள் அதிகமா வந்துடும். இந்த குழப்பங்கள்ல இருந்து தவிர்த்துக்கிறதுக்கு விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு பண்ணும் போதுல குழப்பங்கள்ல இருந்து எல்லாத்துல இருந்தும் வெளில வந்துடலாம். அதே மாதிரி நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்களாக இருந்தால் தினைக்கும் வாக்கிங் போறத ஒரு பிராக்டிஸா எடுத்துக்கோங்க. ஏன்னா இதயம் சார்ந்த அமைப்புல பாதிப்பு இந்த மாசத்துல வரும். ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் நீச்சமாக இருப்பவர்கள் இந்த நேரத்துல, அதாவது உங்க சூரியன் நீச்சம்னா என்ன, ஐப்பசி மாசத்துல ரிஷபராசியில பிறக்கிறவங்க அப்படின்னா ராசிக்கு ஆறுல சூரியன் ஜனன காலத்துல இயல்பாவே இருக்கும். இதுதான் பிராக்டிக்கல். அப்படிங்கும் போது சூரியன் நீச்சமா இருக்கும்போது உங்களுக்கு இதயம் சார்ந்த அமைப்புல பாதிப்பு வரும். அந்த பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல பவரா வேலை செய்யும். ராசியில சூரியன் வரும்போது தான் அதை காமிக்குமே, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. ஸோ இதை கொஞ்சம் கவனமா கையாளணும். அதே மாதிரி வேலை சார்ந்த அமைப்புகள்ல உங்களுக்கு டெம்பரரி போஸ்டிங், அரசாங்கத்துல டெம்பரரி போஸ்டிங்கா இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல பெர்மனன்ட் போஸ்டிங் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலையில இருக்கிறவங்க, தொலைதூரம் வீட்டை விட்டு தொலைதூரமா வேலை பார்க்கறவங்க, நான் என் வீட்டுக்கு பக்கத்துல டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இந்த நேரத்துல போக முடியுமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பு இருக்கு. உங்களோட மேல் அதிகாரிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனா மேலதிகாரிகளா இருக்கிறவங்க உங்களோட திக் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஒரு நல்ல நண்பர் மாதிரி பழகுவாங்க. எனக்கு இவர் வந்து எல்லாமே பண்ணுவாருன்னு சொன்ன அளவுக்கு உங்களுக்கு நேரம் வரும். ஈவன் யாரோட சண்டை போட்டு மல்லு கட்டிட்டு இருந்திருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு அவரை பிடிக்கவே பிடிக்காதோ இந்த நேரத்துல அவரோட குணம் மாறும், அவரோட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும், அதுக்கான சூழ்நிலைகள் அமைத்து தரும் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அப்படிங்கும் போது ராகு பகவான் வரும்போது என்ன செய்வார்?
சிறிது சிறிது வில்லங்கத்தை தவறான வழிகளில் நீங்க செல்ல மாதிரியும், அந்த தவறான வழியில போறனால பல வகையில ஆதாயம் கிடைக்கிற மாதிரியும், அந்த ஆதாயத்தால வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல போற மாதிரியும் இருக்கும். அரசு பதவியில் இருக்கும் ரிஷபராசினர் இந்த மாதம் தான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா இந்த ராகுவானவர் இந்த லீகலா போறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது, இல்லீகலா போவீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் பாதிப்பு. நான் தெளிவாவே சொல்றேன், இல்லீகலா போற வேலை வச்சுக்காதீங்க. ராகு வந்து கும்பத்தை விட்டு வெளியில வர்ற வரையும் இந்த ஒன்றரை வருஷத்துக்கு இல்லீகலா போறவங்க எந்த இல்லீகல் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் கையெழுத்து போடாதீங்க. எல் ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் இருக்காங்க, நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் டாக்குமெண்ட்ஸால ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ ப்ராப்பர் டாக்குமெண்ட் இருக்காங்க, ப்ராப்பர் டாக்குமெண்ட் இருந்தா நான் கையெழுத்து போடுறேன், இல்லாட்டி என்னால போட முடியாது. டைரக்டா அடிங்க, தப்பே கிடையாது. நம்மளை பாதுகாத்துக்கணும். நீங்க இந்த நேரத்துல பண்ற ஒரு சின்ன தப்பு உங்க வேலை பறிபோகும் அளவுக்கு சூழ்நிலை வரும் அரசு அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில். அதே மாதிரி தொழில் அதிபர்கள் இந்த நேரத்துல வியாபாரம் கொஞ்சம் மட்டுப்படும், டல்லா போற மாதிரி இருக்கும். ஏன்னா ராசியில சூரியன் வரும்போதுல தலைமை பண்பு உங்களுக்கு எப்படி வேலை செய்யும்னா அப்படியே வாரி வழங்கும் வள்ளலா மாறிடுவீங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. செவ்வாய் வந்து அதிக ஆணவம், ஆணவம் அதாவது நெகட்டிவா சொல்லணும்னு நினைக்கல. மேசத்தை பொறுத்தவரை செவ்வாய் சூரியன் வரும்போது ஆணவம் அதிகாரமா மாறிடும். இங்க அழகு அப்படியே நம்மள நாலு பேர் புகழ்ந்து பேசினா பரவாயில்லையே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. புகழ்ச்சியை விரும்பும் மனிதர் நீங்க. புகழ்ச்சியை விரும்புறனால இந்த நேரத்துல அழகா புகழ்ந்து உங்களை பேசுவாங்க எல்லாரும். அதுதான் சூரியன் பண்ணும். புகழ்ந்து பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், நீங்க காசை தூக்கி கொடுத்துருவீங்க. தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்க யாராவது உங்களை புகழ்ந்து பேசினா ஏன் புகழ்ந்து பேசுறான் அப்படிங்கிறத பாத்துங்க. அனாவசியமான முடிவுகளை இந்த நேரத்துல எடுக்க வேண்டாம். அனாவசியமான டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை இந்த நேரத்துல எடுக்க வேண்டாம். எது சரி எது தப்பு அப்படிங்கிறத மட்டும் நோக்கி போறது நல்லது. மற்றபடி திருமணம் சார்ந்த அமைப்பு இளம் வயதினர்களுக்கு திளம் திருமணம் சார்ந்த அமைப்பு அற்புதமான யோகத்துல இருக்கு. நீங்க இந்த நேரத்துல அமைக்கணும்னு நினைச்சா இந்த வைகாசி மாசத்துல ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுங்க. ஜனனகால ஜாதகம் ரொம்ப முக்கியம். அந்த ஜாதகத்துல திருமண அமைப்பு இருந்தா தான் நம்மளால திருமணம் செய்ய முடியும், இல்லாட்டி திருமணம் செய்ய. இப்ப நான் பேசுற அனைத்துமே ஜனனகால ஜாதகத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த தசா புத்தி இணைவு வந்துடும். இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப உங்களுக்கு சூரிய தசை போறோம் பிறக்கவிலே வந்திருக்கும். அதே மாதிரி சுக்கிர தசை காலம் போன கடைசியில வரும், புதன் தசை இடைப்பட்ட காலத்துல வரும். சோ அந்தந்த இதை மேட்ச் பண்ணி சொல்லும் போது அதெல்லாம் நடக்குது, சரிங்களா? இன்னும் சொல்ல போனா திருமணம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். சூரிய புத்தி நடக்கிறவங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு நிச்சயம் கை கொடுக்கும். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், உங்களை புகழ்ந்து பேசணும். புகழ்ந்து பேசணும்னா கண்டிப்பா ஒண்ணு கணவனா இருக்கணும், இல்ல மனைவியா இருக்கணும். வேற யாரும் நம்ம பெருசா புகழ்ந்து பேச போறோம்? அடிப்படை மக்களுக்கு இவங்க ரெண்டு பேரை விட்டா யாரும் புகழ்ந்து பேச போறது இல்லை, சரிங்களா? அந்த மாதிரி அமைப்புல உள்ளவங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு கை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் பெயர்ச்சியானது உங்களுக்கு வைகாசி பதினெட்டுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள் நல்லபடியா கைகூடும், தேடி வரும். சோ பூமி சார்ந்த அமைப்புகள்லையும் லாபம் உண்டு, வாகனம் சார்ந்த அமைப்புகளையும் அது வேகமா போகக்கூடிய வாகனம் சார்ந்த அமைப்புகளை நீங்க எது பண்ணுவீங்க. அதே மாதிரி ஜேசிபி அமை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, லாரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் வாங்க முடியும் இந்த நேரத்துல. ஜேசிபி, லாரி, இந்த கட்டட தொழிலோட இணைந்து போவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி மின்சார துறையில இருக்கிறவங்க வேலை பார்க்கும் போதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா செவ்வாய் வந்து சிம்மத்துல வரும் போதுல கேதுவோட இணைகிறார். சோ வேலை பறிபோதல், இல்ல வேலையில் இடமாற்றம், இல்ல உயர் அதிகாரிகளோட வாக்குவாதம். ஏன்னா நீங்க வந்து செவ்வாயோட கேது சேரும் போது இதெல்லாம் நடக்கும். நாலாம் இடத்துல இருக்கும் போது பத்துல ராகு வரும்போதுல நம்மளை மிஞ்சின நபர் எவரும் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையை ஒரு அதிகார போதையை கொடுத்து ஆஃப் பண்ணி வைக்கும். சோ அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க, சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தைகள் சார்ந்த அமைப்பு நல்ல முறையில இருக்கு. என்னன்னு சொல்ல போனா நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஜனனகால ஜாதகத்திலே இந்த நேரத்துல பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த அமைப்பை நீங்க மூவ் பண்ணி ஜாதக ஜனனகால ஜாதகத்துல இல்லைன்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த நேரத்துல அவங்களோட சு உதரத்துல இருந்து வர்ற மாதிரி உள்ள தன்மை கிடைக்கும், குழந்தை கிடைக்கும். சரிங்களா? அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க. நெகட்டிவா இருக்கிறவங்களுக்கு அது, பாசிட்டிவா இருக்கிறவங்களுக்கு நார்மலாவே நேச்சுரலாவே குழந்தை கிடைச்சிடும், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பணத்தை பணப்புழக்கம் அதிகமா இருக்கிறனால பூமி சார்ந்த அமைப்பு ஏற்பாடு பண்ணுவீங்க. சோ வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, பூமி சார்ந்த அமைப்பு, இதுலதான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களே. நகை சார்ந்த அமைப்புல உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ற நினைப்பு வராது. சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வைகாசி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வர்றதுனால, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால நகையால் நகையை வித்து நகையை அடகு வச்சு ஒரு வேலை பார்ப்பீங்க. சோ அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. பூமி சார்ந்த அமைப்பு உங்களுக்கு கடுமையான லாபத்திலையும் யோகத்திலையும் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை உங்களுக்கு பாதிக்காது. அதுக்கு பதிலா வேற வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு சிறிது பாதிப்பு வரும். இப்ப இடையில கூட சொன்னேன் நிறைய பேருக்கு ஜேசிபி அப்படின்னு, அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும். பூமி சார்ந்த அமைப்புகள்ல போங்க, ரியல் எஸ்டேட் அதிபதிகளுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எலும்பு பல் சார்ந்த அமைப்பு, ரத்தம் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா இருங்க. அதுலதான் பாதிப்பு வருமே ஒழிய வேற எதுலையும் நெகட்டிவ்ஸ்க்கு இங்க வேலை இல்லை. மற்றபடி பார்த்தோம்னா ஆஹ் தொழில் சார்ந்த அமைப்பு வேலைக்காரர்களா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு இந்த சூரியன் ராசியில வர்றது, சந்திரன் ராசியில, அதாவது சந்திரனோட நட்சத்திரத்துல சந்திரன் உச்சமாகும். ரோஹிணி நட்சத்திரம் தான் சந்திரன் உச்ச உச்சமே, பூரண உச்சமே. அந்த நட்சத்திரத்துல சூரியன் பகவான் வந்த நேரத்துல வரும்போதுல மிகப்பெரிய லெவல்ல உங்களை கொண்டு போய் காமிக்கும். உங்களுக்கு தொழில் அதிபர்கள்ல ரோஹிணி நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் நல்ல முன்னேற்றம். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் இருந்தா நட்பு வச்சுக்கோங்க, அவங்கள வச்சு அவங்கள்ட்ட ஐடியா கேளுங்க, பிசினஸ் ஐடியா கேளுங்க.
கேட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஸ்டெப் எடுத்து போகலாம். கடுமையான முன்னேற்றம் இருக்கும் தொழில் சார்ந்த அமைப்புல. அதே மாதிரி பல் சார்ந்த அமைப்பு, எலும்பு சார்ந்த அமைப்பு செவ்வாய் பயிற்சி ஆகிற வரையும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். இல்லாட்டி அதுக்கெல்லாம் பாதிப்பு வரும். அதே மாதிரி தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகளிடம் ஈடுபட வேண்டாம். யார்கிட்ட? மனைவி கிட்ட, நண்பர்கள்ட்ட, கூட்டாளிகள்கிட்ட. சோ தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணீங்கன்னா அது பாதிப்புக்கு உண்டாகும், வழக்கு மன்றத்தை சந்திக்கும் அளவுக்கு கூட கொண்டு போகும். சோ இது வந்து கொஞ்சம் கவனமா கையாள வேண்டிய விஷயம். ஏன்னா திருமணமாகி பிரிவினைக்கு திருமணமானவர்கள் நாற்பது வயதை கடந்தவர்களா கூட இந்த நேரத்துல திருமணம் செவ்வாய் நீச்சமா இருக்கிற வரை அந்த தன்மையை கொடுக்கும். சோ செவ்வாய் எங்கிட்ட வர்ற வரை நீங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது, கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் உறவு, இதுல அடக்கி வாசிக்கிறது ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை அடங்கி கொஞ்சம் அடங்கி போறது நல்லது. சரியா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமணம் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்காது. இந்த சூரியன் வந்து ராசியில வருது. ஏன்னா உங்களுக்கு எப்பவுமே கோபம் இருக்கும். பொதுவாவே இயல்பாவே உங்க நீங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பீங்க. இப்ப கண்ட்ரோல் பண்ற ஆளும் ராசியில வருதா, அப்போ யாருக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டீங்க. நான் சொல்றது நீங்க அப்படிம்பீங்க, அதிரடியா போவீங்க. சோ அந்த அதிரடியா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மேலதிகாரிகளும் பகை வேண்டாம், தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம், சண்டை வேண்டாம். அதே மாதிரி ஆஹ் நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், எலும்பு தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், மூச்சு திணறல் சார்ந்த பாதிப்புகள் இருந்துச்சுன்னா அது என்னன்னு போய் பாத்துங்க. ஜனனகால ஜாதகத்துல புதன் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது புதன் நீச்சமாவோ அஸ்தமனமாவோ இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல வரும். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்டது, மூச்சு திணறல் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதுலலாம் கவனமா பாத்துக்கோங்க. நெகட்டிவா சொல்லணும். அதே மாதிரி படிப்புல கொஞ்சம் டவுன் ஆகிருவீங்க. ஏன்னா புதன் தானே, அதுவும் படிப்புல டவுன் ஆகிருவீங்க. அதை பத்தி பெருசா யோசிக்க வேண்டாம். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு பாதிப்பு இருக்கு. ஸோ எல்லா அந்த புதன் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட லைன்னு வரும்போதே கொஞ்சம் நிதானமா விட்டு கொடுத்து போறது நீங்க நல்லது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.